அன்பு குழந்தைகளே வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு பாடலை பாட போகிறோம். இப்போ உங்களுக்கு பாட்டுனா ரொம்ப பிடிக்கும், அப்படி தானே? அதனால் முதல்ல நம்ம பாட்டு பாடிடுவோம். பாடலாமா? எங்கே எல்லாரும் என் கூட சேர்ந்து பாடுங்க பார்க்கலாம். தயாராகிட்டிங்களா? எல்லார் முகத்தில் சிரிப்பு நல்லா தெரியுது. பாடுவோமா? சரி. மண்ணில் வாழும் மனிதர்களே, மண்வளம் காப்போம் வாருங்களே. மண்ணில் வாழும் மனிதர்களே, மண்வளம் காப்போம் வாருங்களே. மக்கும் காகிதம் மறந்துவிட்டு நெகிழி நெகிழி என்றே சொல்கிறோம். நீர்நிலைகள் நெகிழி ஏந்தி செல்கிறதே, நீர்நிலைகள் நெகிழி ஏந்தி செல்கிறதே. நீண்ட ஆயுளை கொஞ்சம் கொஞ்சமாய் கொள்கிறதே, நீண்ட ஆயுளை கொஞ்சம் கொஞ்சமாய் கொள்கிறதே. உயிரினங்கள் உயிர்விடும் உருக்கமான தருணம் இது. உயிரினங்கள் உயிர்விடும் உருக்கமான தருணம் இது. தவறை நாமும் திருத்திக் கொள்வோம் தங்கங்களே என் செல்லங்களே. தவறை நாமும் திருத்திக் கொள்வோம் தங்கங்களே என் செல்லங்களே. மக்கும் பொருளை பயன்படுத்தி மனிதம் வளர்ப்போம் வாருங்கள். மக்கும் பொருளை பயன்படுத்தி மனிதம் வளர்ப்போம் வாருங்கள். எங்க அழகாக பாடிட்டீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பாட்டு பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட புத்தகத்தில் மாணவர்கள் நினைத்தால் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது இல்லையா? அந்த பாடத்துக்கான பயிற்சியை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி புத்தகத்தில் பயிற்சித்தாள் 3 தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் பயிற்சித்தாளுக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம பாடத்திலேருந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். பார்க்கலாமா? மேரியும் மகிழினியும் தோழிங்க. மகிழினி வீட்டில் அன்னைக்கு என்னன்னா பசு ஒரு கன்றை ஈன்னுச்சு. உடனே மேரிக்கிட்ட மகிழினி சொல்வா, இனிமேல் நான் அந்த கண்ணுக்குட்டியோட தான் விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்வா. என்னையும் சேர்த்துக்கப்பா அப்படின்னு அவ கேட்பா. அப்போ அந்த மாட்டு தொழுவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டமாக நிற்பாங்க. என்னன்னு போய் பார்த்தா அப்போ கால்நடை மருத்துவர் சொல்வார், மாடு வந்து அந்த கழிவுகளெல்லாம் தள்ள முடியாமல் இறந்து போயிடுச்சு. இதுக்கு யார் காரணம்? நம்ம மனிதர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அங்கே பேசிக்குவாங்க. இதை பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப மனசு வருத்தமாக போயிடும். உங்களுக்கும் அப்படி தானேம்மா? அவங்க அன்னைக்கு அதே ஞாபகத்திலே பள்ளிக்கூடம் போகிறாங்க. அங்கே போன உடனே ஆசிரியர் அவங்க முகத்தை பார்த்து கேட்பாங்க, ஏன் ரொம்ப சோகமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ வீட்டில் நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. சொன்ன உடனே அங்கே தான் ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நெகிழியினுடைய தீமையெல்லாம் என்ன அப்படின்றத அங்கே விளக்குவாங்க. நம்ம மக்காத பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி தான் என்ன செய்கிறோம், அந்த நீர் அது உறிஞ்ச முடியாமல் போயிடுது. இந்த பூமியானது, இந்த நிலப்பகுதியானது என்ன ஆயிடுது, அந்த தண்ணியை உறிஞ்ச முடியாமல் போயிடுது. அப்போ என்ன ஆகும், அங்கே ஒரே குப்பையெல்லாம் சேர்ந்து ஈ மொய்க்கும், கொசு மொய்க்கும். அதனால் நமக்கு என்னெல்லாம் வரும், நோயெல்லாம் வந்துடும். இப்படி இந்த பாதிப்பு ஒரு பக்கம்னா, நம்ம காற்றும் என்ன செய்யுதே, இந்த டயரெல்லாம் எரிக்கிறோமா இல்லையா, அது எரிக்கிறதுனால அதில் கிளம்புற அந்த புகை மண்டலமானது என்ன செய்யுதே, ஓசோன் மண்டலத்தில் ஓட்டையை விழுந்துடும். அந்த அங்கேருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்கள் நம்ம தோலில் நேரடியாக படுறதுனால என்னாகுது, தோல் நோயெல்லாம் ஏற்படுது. இப்படி நமக்கு வரக்கூடிய தீமைகளெல்லாம் அவங்க எடுத்து சொன்னோடனே, சரி நம்ம சொல்கிறதோடு நிறுத்திக்காம என்ன செய்வோம், நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் இதை ஒரு மாற்று யோசனையை நம்ம அவங்களுக்கு முன்னால் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பள்ளி மேலாண்மை குழுன்னு ஒன்று இருக்கும். இப்போ பள்ளி மேலாண்மை குழு வந்து நம்ம பள்ளிக்கூடத்தில் நடக்கக்கூடிய எல்லா செயல்பாடுகள்லையும் அவங்க வந்து கவனம் செலுத்துவாங்க. அவங்களோட சேர்ந்து நம்ம என்ன செய்யலாம், மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இவங்க எல்லாருமா சேர்ந்து என்ன செய்யலாம், விழிப்புணர்வு நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. நிறைவேற்றிட்டு மாணவர்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த விழிப்புணர்வு ஏந்தி அந்த வாசகத்தை பதாகைகளில் ஏந்தி அவங்கள அந்த பள்ளிக்கூடத்தை சுற்றி இருக்கக்கூடிய வீதிகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டால், காகித பையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் அவங்களாவே என்ன செஞ்சாங்க, பையெல்லாம் தயார் பண்ணி கொண்டு போனாங்க. இதை கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய கடைகளெல்லாம் பயன்படுத்த சொல்லிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணினாங்க, நெகிழியை ஒழித்து நாம் இந்த நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்று மாணவர்களும் அவர்கள் தான் என்ன செஞ்சுருக்காங்க, இந்த செய்தியை கொண்டு போய் மக்களிடம் சேர்த்துருக்காங்க. இப்போ இவ்வளோ நேரம் நம்ம இந்த பாடத்தில் நெகிழியினுடைய தீங்கை பற்றி பார்த்தோம். இப்போ உங்களுக்கு முதலாவதாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பயிற்சி புத்தகத்தில் முதல் பயிற்சி பன்மைக்கான ஒருமை சொல்லை எழுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ முதல் பயிற்சியில் ஒருமைனா என்ன, பன்மைனா என்ன, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒருமை அப்படின்னு சொன்னால் அது ஒன்றன் பொருளை குறிக்கிறது தான் ஒருமை. ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள்களை குறித்தால் அதற்கு என்னன்னு சொல்கிறோம்? பன்மைன்னு சொல்கிறோம். இப்போ பாருங்களேன், இதில் ஒரே ஒரு மலர் இருக்குது. இப்போ இது வந்து ஒருமை. அதே மலர்கள் அப்படின்னு சொல்லும்போது பாரு, ஒன்றுக்கு மேற்பட்ட 1 2 3 4 5 இதெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்டு இருக்குது. அப்போ இந்த கல் விகுதிகளை நம்ம சேர்க்குறோம். மலர், அதோட என்ன சேர்க்குறோம்? மலர்கள். அது இப்போ ஒன்றன் பொருளை குறித்து வந்தால் ஒருமை, ஒன்றிற்கு மேற்பட்ட பொருளை குறித்து வந்தால் அது பன்மை. இது வளையல் இல்லையா? இதை ஒருமைன்னு சொல்கிறோம். இப்போ பாரு, இது ஒன்றுக்கு மேற்பட்ட வளையல்கள்னால இதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம்? வளையல்களை பன்மைன்னு சொல்கிறோம். இப்போ இது வரைக்கும் உனக்கு புரிஞ்சிருக்கு. அதே மாதிரி பழங்கள்லையும் அப்படிதான். இங்கே பாருங்க, ஒரு வாழைப்பழம் பழம் இல்லையா? இதே ஒரு பொருளை குறிப்பதால் ஒருமை, அப்படித்தானம்மா? அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள்கள் ஏற்கனவே பார்த்துட்டீங்க. அப்போ 1 2 3 4 இதை பழங்கள் சொல்கிறோம். இதை என்னன்னு சொல்வீங்க? பழங்கள் சொல்கிறோம். அது பன்மை. இப்போ அடுத்து பலூன். இங்கே பாருங்க, ஒரு பலூன் இல்லையா? உங்களுக்கெல்லாம் ரொம்ப பலூன் பிடிக்கும், அதனால தான் பலூனை காமிக்கிறேன். இது ஒரு பொருள் குறிக்கிறது, அதனால இது ஒருமை. அடுத்து பாருங்களேன், பன்மை. பன்மையில் ஒன்றுக்கு மேற்பட்ட பலூனை குறிக்கிறது, அதனால இது என்ன சொல்கிறோம்? பன்மைன்னு சொல்கிறோம். சரி, இப்போ நம்ம உங்களுடைய பயிற்சி புத்தகத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பக்கம் 6 முதல் பயிற்சி என்னது? பன்மைக்குரிய ஒருமை சொல்லை எழுதணும். அங்கே என்ன பண்ணியிருக்காங்க? படம் கொடுத்துருக்காங்க. முதல் படம் என்ன கொடுத்துருக்கு? ஈக்கள். ஈக்கள் இது பன்மை. கல்விகுதி சேர்ந்துருக்கு பார்த்துங்க. இப்போ இதுக்கு நீங்கள் விடை எழுதும்போது ஒருமையை எழுதணும். என்ன எழுதணும்? ஒருமையில் எழுதணும். ஈக்கலுக்கு ஒருமை என்ன வரும்? ஈ. என்ன வரும்? ஈ. எல்லாரும் அந்த இடத்துல எழுதுங்க பார்க்கலாம். எல்லாம் சரியாக எழுதிட்டே வாங்க. இப்போ அதுக்கடுத்து எலிகள் கொடுத்துருக்காங்க. அடுத்த படம் என்ன? படத்தை பார்த்தோன்னே உங்களுக்கே தெரியும். அடுத்த படம் என்ன இருக்குது? எலிகள். அதுக்கு நம்ம என்ன எழுதணும்? ஒருமையில் எழுதணும். நம்ம என்ன எழுதணும்? ஒருமையில் எழுதணும். ஏன்னா பன்மை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன எழுத போகிறோம்? ஒருமையில் எழுத போகிறோம். எலி, ஏ லி எழுதுங்க. தெரியலன்னா இதை பார்த்தே எழுதலாம். தெரியாதவங்க என்ன செய்யலாம்? இதை பார்த்து கூட எழுதலாம். எழுதியாச்சா? அடுத்ததுக்கு போகலாமா? சரி, அடுத்த படம் என்ன கொடுத்துருக்காங்க? விற்கல். என்ன கொடுத்துருக்காங்க? விற்கல். இப்போ இந்த விற்கல் படம் நீங்கள் பார்த்துட்டீங்க, பயிற்சி புத்தகத்தில் பார்த்துட்டீங்க. இப்போ இதுக்கு ஒருமை நம்ம என்ன எழுத போகிறோம்? வில். என்ன எழுத போகிறோம்? வில். எங்க வி இல் நிறுத்தி அழகாக நிதானமாக எழுதிடணும். எழுதியாச்சா?
சரி, சரியாக செஞ்சுட்டு வரீங்க, கூடவே அழகாக செஞ்சுட்டே இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லணும். அடுத்தது பார், இங்கே என்ன கொடுத்துருக்கு? அடுத்த படம் பழங்கள். என்ன கொடுத்துருக்குமா? பழங்கள். அப்போ பன்மையில் கொடுத்துருக்காங்க. இப்போ நீ என்ன எழுத போகிற? இவ்வளோ நேரம் நம்ம ஒருமையை மட்டும்தான் எழுதிட்டே வரோம். இப்போ இங்கே என்ன எழுத போகிற? பழம். பழங்களுக்கு என்ன எழுத போகிறோம் நம்ம? பழம். அப்போ உன்னுடைய நோட்டில் சரியாக எழுதிடணும். இந்த பயிற்சியை நம்ம முடிச்சிட்டோம், சரிதானே? இது முதல் பயிற்சி. இப்போ ரெண்டாவது பயிற்சிக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம அங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்ற வாசகத்தை பாருங்கள். இது உரையாடலை நிறைவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க ரெண்டாவது பயிற்சியில்? பக்கம் 7 எடுத்துக்குங்க. எத்தனாவது பக்கமா? ஏழாவது பக்கம். இதில் என்ன தலைப்பு கொடுத்துருக்கு? உரையாடலை நிறைவு செய்க. அங்கே ஒரு விளம்பரம் இருக்குது பார்த்தீங்களா? அது ஒரு தொடர். அந்த தொடரை பார்த்து மாலா கேட்குறா. என்ன கேட்குறா? அங்கே இருக்கே அது என்ன தொடர் அப்படின்னு சொல்கிறா. அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பிளாஸ்டிக் குப்பைகள் நம்மை கொல்லும், பிளாஸ்டிக் குப்பைகள் நம்மை கொல்லும், இறுதியில் தூய்மையே வெல்லும், இறுதியில் தூய்மையே வெல்லும், நாட்டின் தூய்மை நமது கையில், நாட்டின் தூய்மை நமது கையில், பொது இடங்களில் தூய்மை பொதுமக்கள் கையில், பொது இடங்களில் தூய்மை பொதுமக்கள் கையில். இந்த தொடர் மாதிரி வேறு எங்கெல்லாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு கலா கேட்குறான். அப்போ அவ அதுக்கு என்ன சொல்கிறான்னா, இன்னும் நம்ம பொது இடங்களெல்லாம் இந்த தொடரெல்லாம் பார்க்கலாம். பொது இடங்கள்லாம் என்னென்ன, பொது இடங்கள்லாம் என்னென்னு கேட்பான். அதுதான் உங்களுக்கு பயிற்சி புத்தகத்தில் நீங்கள் எழுத வேண்டிய இடம். நல்லா அதுக்கு நேராக இப்போ நான் சொல்கிறத எழுதிட்டே வரணும். சரியாம்மா? எழுதலாமா? என்ன எழுத போகிறோம்? மருத்துவமனை. முதல்ல நம்ம என்ன எழுத போகிறோம்? மருத்துவமனை. இந்த பாரு, எழுத தெரியாதவங்க இதை பார்த்து எழுதலாம். என்ன கொடுத்துருக்கு? மருத்துவமனை. அடுத்து நூலகம். அடுத்து என்னது? இதெல்லாமே பொது இடங்கள் தான். நம்ம எல்லாருமே போய் நூலகத்தில் படிக்கலாம். நம்ம மாவட்டத்துக்கு ஒரு நூலகம் இருக்கும். ஊருக்குள்ளே பெரிய ஊராக இருந்தால் அங்கேயும் என்ன செய்யும்? ஒரு நூலகம் இருக்கும். அந்த இடத்துக்கு பொதுமக்கள் எல்லாருமே படிக்கலாம். அதனால தான் அது பொது இடங்கள் சொல்கிறோம். பள்ளிக்கூடம் நம்ம எல்லாரும் போய் படிக்கிறோமா இல்லையா? அதனால் அதுவும் பொது இடங்களில் வரும். பேருந்து நிலையம். அடுத்து என்னது? பேருந்து நிலையம். தெரிஞ்சவங்க எழுதலாம், தெரியாதவங்க என்ன செய்யணும்? இதை பார்த்தாவது எழுதணும். நான் காமிக்கிறேன் பாரு, இதை பார்த்து என்ன செய்யணும்? நீங்கள் எழுதிடணும். உங்களுடைய பயிற்சி புத்தகத்தில் எழுதிட்டே வரணும். சரியா? எங்கே எழுதிட்டீங்களா?
எல்லாரும் எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த தூய்மையை பற்றி சொல்லுது. இந்த தொடர் எதை பற்றி சொல்லுது? தூய்மையை பற்றி சொல்லுது. தூய்மைன்னும் போது நம்ம எதையெல்லாம் மாசுபடுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நிலம், நீர், காற்று, இந்த மூன்று பகுதியுமே நம்ம எல்லாருமே என்ன செய்கிறோம்? மாசுபடுத்திட்டு இருக்கோம். இதனால் நமக்கு என்னெல்லாம் தீமை வருது? இதனால் நமக்கு என்னெல்லாம் தீமை வருது பார். புகை, அது டயரை எரிக்கிறோமா இல்லையா? அப்போ காற்று வந்து என்ன ஆகுது? மாசுபாடு அடையுது. அதை தான் புகையினால் வரக்கூடிய தீமை. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்கு? சாக்கடை. நம்ம என்ன பண்ணுறோம்? வீடுகளினுடைய கழிவு நீரையெல்லாம் வெளியில் அப்படியே வீதிகளில் விட்டுறோம். அதனால் என்ன ஆகுது? ஈ, கொசு எல்லாமே என்ன ஆகிடுது? மொச்சு நமக்கு அது நோயை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் பார், கண்ட இடத்துல நடக்கும்போதே நம்ம என்ன செய்வோம்? எச்சில துப்பி துப்பிப்போம். அது நல்ல பழக்கமா? நல்ல பழக்கம் இல்லை இல்லையா? அந்த எச்சில் துப்புறது. அப்புறம் மலம் கழிக்கிறது, தெருவோரத்துலலாம் மலம் கழிக்கிறது. வீடுகளில் இருக்கக்கூடிய கழிப்பறையில் தான் நம்ம மலம் கழிக்கணும் இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு ஆசிரியரும் சொல்லி கொடுத்துருப்பாங்க, வீட்டில் அம்மாவும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. சொல்லி கொடுத்துருக்காங்களா இல்லையாம்மா? கண்டிப்பாக சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ அங்கெல்லாம் நம்ம அசுத்தப்படுத்தக்கூடாது. அதனால் நம்ம எந்தெந்த இடத்துலலாம் நம்ம நிலத்தை அசுத்தப்படுத்துகிறோன்றதுக்கு தான் இதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ குப்பையை கண்ட இடத்துல போடக்கூடாது. இப்போ அம்மா காய்கறிலாம் நறுக்கிறாங்க இல்லையா, அந்த தோலெல்லாம் எங்கே போடணுமோ குப்பை தொட்டியில் தான் போடணும். அதே மாதிரி வகுப்பறையில் இந்த மேசை மேலேயே நீங்கள் உட்காந்துருக்க இடத்துலையே அப்படி அப்படியே குப்பையை போடுவீங்க. இருக்கிற இடத்துலலாம் குப்பை போட்டு போவீங்க. ஆனால் எங்கே கொண்டு போய் போடணும்? அதை குப்பை தொட்டியில் போடணும் இல்லையா? அதெல்லாம் நம்ம சரியாக என்ன செய்யணும்? கடைப்பிடிக்கணும். இப்போ என்னென்னலாம் நமக்கு நோய் வந்து இதனால் ஏற்படுது, அசுத்தத்தை நம்ம செய்கிறதுனால எதெல்லாம் நமக்கு தீமை வருதுன்னு பாருங்கள். நோய் உண்டாகுது. அதுக்கப்புறம் ஓசோனில் ஓட்டை விழுந்துருது. இப்போ நம்ம பாடத்தில் படித்தோமா இல்லையா, உயிரினங்கள்லாம் இறந்து போகுதுன்ட்டு படித்தோமா இல்லையா? அப்போ இதுக்கு ஒரு பாட்டு பாடலாம். இதை நம்ம என்ன செய்யணும்னா, பாடுறதுக்கு முன்னால் தூய்மை பற்றிய விழிப்புணர்வு வாசகத்தை பார்க்கலாம். பார்க்கலாமா? இங்கே பாருங்க, என்ன கொடுத்துருக்கு? சாக்கடையை பூக்கடையாக மாற்றுவோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கழிவு நீரெல்லாம் என்ன செய்கிறோம்? வெளியில தானே விடுறோம். அதனால தான் அந்த பகுதியிலெல்லாம் நம்ம என்ன செய்யலாம்? பூச்செடிகளெல்லாம் வச்சு அழகுபடுத்தினா அது என்னவாயிரும்? பூக்கடை மாதிரி தெரியும் இல்லையா? அந்த மாதிரி வாசங்களை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ அடுத்து ஒரு வாசகம் பார்க்க போகிறோம். என்ன வாசகம் பார்க்கலாமா? குடிக்க வேண்டும், குடிக்க வேண்டும், காய்ச்சிய நீரை குடிக்க வேண்டும். என்ன பண்ணணும்? குடிக்க வேண்டும், குடிக்க வேண்டும், காய்ச்சிய நீரை குடிக்க வேண்டும். நம்ம எப்பயுமே என்ன செய்யணும்? இதை தினமும் தொடர்ந்து செய்யணும். அப்போ தான் வந்து நமக்கு நோயெல்லாம் நம்மளை அண்டாது. காய்ச்சிய நீரை வடிகட்டி எப்பயும் நம்ம குடிக்கணும், சரிதானா? அதனால் அந்த வாசகம் அதை நம்ம எழுதியிருக்கோம். அதுக்கப்புறம் பாரு, இது என்னது?
சுத்தம் சுகம் தரம். சுத்தம் சுகம் தரம். நம்ம வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும், அதே சமயத்தில் வகுப்பறையும் நம்ம என்ன செய்யணும்? சுத்தமாக வச்சுக்கணும். சரிதானா? இப்போ அடுக்கடுத்த வாசகம் பார்க்கலாமா? என்னன்னு பார்க்கலாமா? போடாதே போடாதே பொது இடத்தில் குப்பையை போடாதே. போடாதே போடாதே பொது இடத்தில் குப்பையை போடாதே. இது முக்கியமாக சொல்லணும். ஏன்னா போகிற வழியில் பஸ்ஸில் பேருந்துகளில் போயிட்டுருப்பீங்க, போகும்போது என்ன செய்வீங்க? வெளியில் தூக்கி எறிவீங்க. அதெல்லாம் பொது இடங்கள் தானே. அப்போ ஒரு வாழைப்பழத்தோலை நீனு போட்டால் கூட அடுத்து வரக்கூடிய பயணிகளுக்கு என்ன ஆயிரும்? வழுக்கி விழுந்துருவான். அதனால் நமக்கு தீங்கு தான் ஏற்படும். அதனால தான் என்ன சொல்கிறான்? போடாதே போடாதே பொது இடத்தில் குப்பையை போடாதே. புரிஞ்சுச்சா? இப்போ இதில் நம்ம தூய்மையை பற்றி அடுத்த வாசகம் பார்ப்போம். நெகிழியை ஒழிப்போம், நீர்நிலையை காப்போம். நெகிழியை ஒழிப்போம், நீர்நிலையை காப்போம். சரியா? இப்போ இந்த மாதிரி தூய்மைக்கான வாசகங்கள் முழுவதுமே இப்போ நம்ம பார்த்துட்டோம். இனி உங்களுடைய புத்தகத்தில் 7ஆம் பக்கத்தில் அங்கே என்ன கொடுத்துருக்கு? பொது இடங்களில் அது யாருக்கு சொந்தம், பொது இடங்கள் யாருக்கு சொந்தம்னு கேட்டிருக்காங்க. எல்லோருக்குமே சொந்தமானது தான். பொது இடங்கள் யாருக்கு சொந்தம்? எல்லாருக்கும் சொந்தம். அதனால் அந்த இடத்துல நீ என்ன எழுதுவ? எல்லோருக்கும் எழுதிடலாமா? சரி, இப்போ எழுதியாச்சு. இப்போ இது வரைக்கும் நம்ம தூய்மை பற்றிலாம் படித்தோமா இல்லையா? ஒரு பாட்டுக்கு போமா? ஊரு நல்ல ஊரு, சுத்தமான ஊரு, நாடு நல்ல நாடு, நன்மை செய்ய ஓடு. ஊரு நல்ல ஊரு, சுத்தமான ஊரு, நாடு நல்ல நாடு, நன்மை செய்ய ஓடு. நித்தம் நித்தம் சுத்தம் பேணும் நீங்கா இன்பம் காணு. நித்தம் நித்தம் சுத்தம் பேணும் நீங்கா இன்பம் காணு. திருவோரம் மலம் கழிக்கும் பழக்கம் நீ பழகாதே, பார்க்கின்ற இடமெல்லாம் எச்சிலை துப்பாதே, நோயை நீயும் விலைக்கு வாங்காதே. கவனமாய் நீயும் நட, காய்ச்சி நீரை குடி, கடமையை நீயும் செய், புத்துணர்வு பெற தூய காற்றை சுவாசி, சுத்தமான வாழ்வு வாழ குப்பைக்கு குட் பை சொல்லு. பாடல் பிடிச்சிருந்ததா? எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இனிமேல் என்ன செய்யணும்? வகுப்பறையும் வீட்டையும் வீட்டை சுற்றி இருக்க இடங்களையும் நம்ம என்ன செய்யணும்? சுத்தமாக வச்சுக்கணும். சரிதானா? இப்போ நம்ம அடுத்த பயிற்சிக்கு போவோம். பயிற்சி 3, பக்கம் 8, சுற்றுச்சூழல் தினம். சுற்றுச்சூழல் தினம் எப்போ நம்ம கொண்டாடுவோம்?
ஜூன் 5ஆம் தேதி என்ன செய்வோம்? சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடுவோம். இதுவும் அந்த தூய்மையும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது தான் இல்லையா? இந்த படத்தை பார்த்து படத்துக்கான வினாக்களுக்கு விடையளி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மூன்றாவது பயிற்சியில் என்ன கொடுத்துருக்காங்க? படத்தை பார்த்து வினாக்களுக்கான விடையை எழுதவும். சரியா? இப்போ இதுக்கு வரை எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. கதையை குட்டி கதை தான் சொல்லிட்டு உள்ளார போவோமா? சரி. ஒரு ஆத்தங்கரை ஓரமாக ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் காக்காவும் குருவியும் என்ன செஞ்சுச்சா? சந்திச்சுக்கிச்சுங்க. அப்போ காக்கா சொல்லிச்சான், பூமி ரொம்ப வெப்பமாயிடுச்சு, பூமி என்ன ஆயிடுச்சு, ரொம்ப வெப்பமாக இருக்குது அப்படின்னு. அப்போ குருவி சொல்லுமா, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. என்ன யோசனை? நம்ம இனத்தையெல்லாம் அழைச்சி வந்து ஒரு கூட்டத்தை போட்டு நாம் மரத்தை மரநடு விழா கொண்டாடுவோமா அப்படின்னு சொல்லு. நல்லா செய்யலாமே அப்படின்னு காக்கா சொல்லு. உடனே காக்கா எப்பயுமே என்ன செய்யும்? கா கான்னு கத்தும் இல்லையா? கத்துற மாதிரி அன்னைக்கும் கத்துச்சு. அப்போ மைனா, மீன் கொத்தி, இந்த மாதிரி புறா, எல்லா பறவைகளும் என்ன செஞ்சாங்க? வந்துட்டாங்க. வந்த உடனே அன்னைக்கு என்ன சொல்கிறாப்புல குருவி சொன்னது, நமக்கு வாழறதுக்கு இடம் இல்லை, மரமும் இல்லை, நிழலும் இல்லை, குடிக்க தண்ணியும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நம்ம என்ன செய்யணும்? இங்கே மரத்தை நடுவோம் எல்லாருமா சேர்ந்து அப்படின்னு சொன்னோம். உடனே எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு மறுநாளே மரத்தை அவங்கவுங்க பங்குக்கு மரத்தை நட்டாங்களாம். இப்படி நம்மளும் என்ன செய்யணும்? மரத்தை நட்டு நம்மையும் பாதுகாத்து நாட்டையும் பாதுகாப்போம். பாதுகாக்கலாமாம்மா? சரி. இப்போ இந்த சுற்றுச்சூழல் தினத்தை பற்றி உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கு. சுற்றுச்சூழல் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? நான் ஏற்கனவே சொன்னேன், ஜூன் 5ன்னு சொன்னேன்னா இல்லையா? இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஜூன் 5ன்னு அதில் எழுதணும். எழுதிடலாமா? எங்கே எழுதுங்க பார்க்கலாம். சரி, எழுதியாச்சு. இப்போ அடுத்த கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? இந்த விளம்பரம் என்ன கொடுத்துருக்காங்க, அதை நிரப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் கொடுக்கப்பட்ட விளம்பரம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்போது சுற்றுச்சூழல் தினத்தில் அந்த விழிப்புணர்வு வாசகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதில் நீ என்ன எழுதணும்? மரம் வளர்ப்போம் இயற்கையை காப்போம், மரம் வளர்ப்போம் இயற்கையை காப்போம். இப்போ பாருங்களேன், இந்த சுற்றுச்சூழலை குறிக்கக்கூடிய படம் இது. நல்லா பாரு, இந்த பூமி பந்து மேலே என்ன இருக்கு? மரம் இருக்குது. இதுதான் சுற்றுச்சூழலை அந்த தினத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு படம். சரிதானா? இப்போ நம்ம இந்த பயிற்சியை முடிச்சிட்டோம். இப்போ அதுக்கடுத்தது சுற்றுச்சூழல் சார்ந்தே உன்னுடைய கருத்தை எழுதுன்னு கொடுத்துருக்காங்க. எத்தனாவது பக்கத்தில்? 9ஆம் பக்கத்தில். எத்தனாவது பக்கத்தில்? 9வது பக்கத்தில். இப்போ உன்னுடைய கருத்தை இவ்வளோ நேரம் நம்ம நெகிழி பற்றி நிறைய படித்தோம். கதை சொன்னேன், பாட்டு பாடினேன், அடுத்து நம்ம பாடத்துலேயும் அதானே கொடுத்துருந்தாங்க இல்லையா? மாணவர்கள் நினைத்தால் பாடமே எதை பற்றினது தான்? நெகிழியை பற்றினது. இப்போ இதில் உனக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ நீ அந்த கருத்தை இதில் சொல்லலாம். இப்போ நீ என்ன சொல்லலாம்? நான் ஒன்று உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நெகிழி வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். நெகிழி என்ன செய்கிறோம்? அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ இதனுடைய தீமையெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இனி வரும் காலங்களில் இனிமேல் நான் என்ன செய்ய மாட்டேன்? இந்த நெகிழி பொருள்களை பயன்படுத்த மாட்டேன். இனிமேல் என்ன செய்ய மாட்டேன்? இந்த நெகிழி பொருளை பயன்படுத்த மாட்டேன். காகித பொருள்களை மட்டுமே பயன்படுத்துவேன். காகித பொருள்களை மட்டுமே பயன்படுத்துவேன். இது வந்து என்னுடைய கருத்து. இதே மாதிரி நீ என்ன செய்யலாம்? இதில் இந்த கருத்தை இந்த பகுதியில் எழுதிடணும். எழுதிடலாமா? சுற்றுச்சூழலை பற்றி, அதாவது மட்கும் குப்பை மட்காத குப்பைனா என்ன அப்படின்றத கருத்து கேட்டேன். இப்போ இங்கே பாருங்க, கொடுத்துருக்கக்கூடியதில் நம்ம மட்கும் குப்பைலாம் எது மட்காத குப்பைலாம் எதுன்றதை பிரித்து போட போகிறோம். இப்போ இது மட்காத குப்பை இல்லையா? இப்போ பாரு, நெகிழி தட்டு கொடுத்துருக்கோம். இப்போ இது வந்து எதில் வரும்? மட்காத குப்பையில் வருமா இல்லை மட்கும் குப்பையில் வருமா? அழகாக சொன்னேன். என்ன சொன்னேன்? நெகிழித்தட்டு மட்காத குப்பையில் தான் வரும். அப்போ எங்கே போடலாம்? இந்த போட்டாச்சு, மட்காத குப்பையில் போட்டாச்சு. இப்போ அடுத்தது பாரு, இதில் என்ன கொடுத்துருக்குமா? பப்பாளி உறிஞ்சு குழல். இது மக்குமா மக்காதா? மக்கும் இல்லையா? சரியாக சொல்லியிருக்கீங்க. இதை நம்ம எங்கே போடணும்? மக்கும் குப்பையில் போடணும். போடலாமா? சரி, இது என்னது? மக்கும் குப்பை. இப்போ அதுக்கப்புறம் நல்லா வாசிங்க பார்க்கலாம், என்ன கொடுத்துருக்கு? அருமையாக சொன்னேன், சணல். இது மக்குமா மக்காதா? மக்கும். அப்போ இதை கொண்டு போய் எங்கே போடலாம்? மக்கும் குப்பையில் போட்டாச்சு. முடிஞ்சா? இப்போ இது ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ அதுக்கு அடுத்தது நம்ம பயிற்சி 5 இதில் உள்ளதை தான் நீங்கள் என்ன செய்யணும்? எழுதணும். கேட்குற கேள்விக்கு எழுதணும். அதில் என்ன ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்னு பாரு. நெகிழித்தட்டு. என்ன கொடுத்துருக்காங்க? நெகிழித்தட்டு. இப்போ இது வந்து பாக்கு மரத்தட்டு. இது என்ன தட்டு? பாக்கு மரத்தட்டு. ரெண்டையுமே கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம எதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த விளம்பரமானது எதை உணர்த்துது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க இது நெகிழியை தான் உணர்த்துது. எதை உணர்த்துது? நெகிழியை உணர்த்துது. அடுத்த படம் என்ன கொடுத்துருக்காங்க பாரு.
நெகிழிப்பை, துணிப்பை ரெண்டுமே கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ அதுக்கப்புறம் உறிஞ்சு குழல், நெகிழி உறிஞ்சு குழல், பப்பாளி உறிஞ்சு குழல், இதில் நம்ம எதை பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்குறாங்க. பின்னால் ஒரு கேள்வியே வருது. அந்த கேள்விக்கு நீ என்ன செய்யணும்? இதெல்லாம் எது எதை பயன்படுத்த போகிறோம், மாற்றுப்பொருளை எதை பயன்படுத்த போகிறோம்னு எழுத போகிறோம். இதில் ஏற்கனவே நம்ம மக்கும் குப்பை மக்கா குப்பைலாம் என்னென்னு பார்த்ததுனால உனக்கு எளிமையாக இப்போ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? நெகிழி குவளை, கண்ணாடி குவளை. கண்ணாடி பொருட்களை பயன்படுத்தலாமா? இப்போ மாற்று பொருள்களை பயன்படுத்தலாம்னு சொல்லும்போது கண்ணாடி குவளை நம்ம பயன்படுத்தலாம், சரிதானா? இப்போ எதை எதெல்லாம் சொல்லியிருக்கோம்? கண்ணாடி குவளை, இந்த பாக்கு மரத்தட்டு, அப்புறம் காகித குவளை, சரிதானா? இந்த மூன்று பொருள்களை நம்ம என்ன செய்யலாம்? உங்களுடைய பயிற்சி ஏடுல அழகாக எழுதணும், சரிதானம்மா? இப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கேள்விக்கு என்ன பதிலை நம்ம எழுத போகிறோம்? காகித குவளை, காகித குவளை. ஏதாவது மூன்று மாற்றுப் பொருளை எழுதுங்கன்னு கொடுத்துருக்காங்களா இல்லையா? அதுக்கு நேராக நீ எழுத வேண்டியது என்னெல்லாம்? காகித குவளை, அப்புறம் காகித பை. கடைக்கு போகும்போது இனிமே நம்ம என்ன கொண்டு போக சொல்லணும்? துணிப்பையை தான் எடுத்துகிட்டு போக சொல்லணும். எல்லாரும் நெகிழிப்பையே தூக்கிட்டு போகிறோம் இல்லையா? அதையெல்லாம் தவிர்த்து விட்டு இனிமேல் எதை கொண்டு போக சொல்லணும்? காகித பையை கொண்டு போக சொல்லலாமா? சரி, அப்போ நீங்கள் மாற்று பொருளாக இந்த மூணையும் எழுதலாம். எது எதெல்லாம் எழுத சொன்னோம்? சணல் எழுதலாம், காய்கறி மக்கக்கூடிய பொருள்கள், அம்மா வந்து காய்கறியெல்லாம் நறுக்கிறாங்க இல்லையா, அந்த கழிவுகள் எல்லாம் எதில் வரும்? இந்த மட்கும் குப்பைகளில் தான் வரும். இப்போ இதையெல்லாம் நம்ம மக்கும் குப்பையும் உனக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். சரி, இப்போ நம்ம வந்து எழுத வேண்டியது மாற்றுப் பொருளை எதை பயன்படுத்தணும்னு தான் கேட்டிருக்காங்க. அதனால் நீ என்ன எழுத போகிற? இந்த காகித குவளை எழுதியாச்சு, துணிப்பையை எழுதியாச்சு, அதே மாதிரி பாக்கு மர தட்டு ஏற்கனவே சொன்னேன்னா இல்லையா, இந்த பாக்கு மர தட்டு. இப்போ மட்கும் குப்பை மட்காத குப்பை பிரித்து நீங்கள் சொன்னீங்க, அதையும் நோட்டில் எழுதியாச்சு. இப்போ இங்கே பாரு, இந்த அட்டையில் எல்லாம் கலந்து கொடுத்துருக்கு. மட்கிற குப்பை எது, மட்காத குப்பை எது அப்படின்றத நம்ம கலந்து கொடுத்துருக்கோம். இதுலேருந்து நீங்கள் என்ன செய்யணுமா, மட்கும் குப்பைக்கு நேராக இந்த படத்தை தூக்கி ஒட்டணும். ஒட்டலாமா? ஒட்டிட்டு இதை இங்கே மட்காத குப்பைக்கு நேராக எது எதெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்து அதையும் ஒட்டிடணும். ஒட்டிட்டு நீங்கள் பிரித்து எழுதணும். எழுதிடலாமா? இதையெல்லாம் சரியாக எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இதுவரைக்கும் நெகிழி பற்றி 5 பயிற்சியுமே பார்த்தாச்சு. தூய்மையை பார்த்தீங்க, அதுக்கப்புறம் சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாக்கணும்னு பார்த்தீங்க, ஒருமை பன்மைனா என்னன்னு பார்த்தீங்க, மக்கும் குப்பை மட்கா குப்பைனா என்னன்னு பார்த்தோம். பார்த்தாச்சா? நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் எழுதின பயிற்சிகளெல்லாம் உங்கள் ஆசிரியர்கிட்ட கொடுத்து சரி பார்க்கணும். சரி பார்ப்பீங்களாம்மா? மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.